மதிப்பிற்குரிய கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்த நண்பர்கள் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான ஜாதக அமைப்போட இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். நண்பர்களை, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிறக்கின்ற பொழுது நல்ல அற்புதமான கிரக அமைப்புகளோடு தான் பிறக்கின்றது. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்கின்றது. இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான கிரக பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லி நான்கு மிகப்பெரிய கிரகங்களுடைய வருடாந்திர கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருக்குது. இப்போ இந்த நான்கு கிரக பெயர்ச்சிகளும் சேர்ந்து கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எந்த மாதிரியான சுபபலன்களை தரும் அப்படிங்கிறத இந்த ஜாதக கட்ட அமைப்பு விளக்கத்தில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே வந்து நாம் பேசிக்கிட்டே போனோம் அப்படின்னு சொன்னால் எந்த கிரகம் எந்த இடத்தில் நிற்குது அப்படிங்கிறத சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதனால் இந்த ஷார்ட்டில் இருக்கிற விளக்கத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஓ இந்த மாதிரி அமைப்பு தானா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். இப்போ இந்த ஷார்ட்டில் வந்து கன்னி லக்னம் கன்னி ராசி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல லா போட்டு சந்திரன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குது. அப்போது நாம் பிறக்கின்ற பொழுது இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தில் தான் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறது, நம்ம லக்னத்திலேயே சந்திரன் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். அப்போ இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு இரண்டாம் பாவகம் தனம்பாக்கு குடும்பஸ்தானம், மூன்றாம் பாவகம் சகோதரஸ்தானம், தைரியம் தன்னம்பிக்கை வீரியஸ்தானம் அப்படிங்கிறது, நான்காம் பாவகம் அப்படிங்கிறது சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், தாயை பற்றி சொல்லக்கூடிய இடம், வீடு வண்டி வாகன சொத்து பத்து நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம், உயர்கல்வி சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளை சொல்லக்கூடிய இடமும் இந்த நான்காம் இடம்தான். ஒரு மனிதனுக்கு ஒரு லக்ஸுரியஸான ஒரு வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நான்காம் இடம் சுகஸ்தானம் வலுப்பெற வேண்டும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், குலதெய்வஸ்தானம் அப்படிங்கிறது சந்தான விருத்தி, அதாவது வம்ச விருத்தி அப்படிங்கிறது அவசியம் வேணும். அதே சமயத்தில் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய மனநிலை பற்றி சொல்லக்கூடிய இடம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா மனம் தெளிவாக இல்லாதனால சில முடிவுகளை தெளிவாக எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க, மனக்குழப்பத்திலேயோடையே இருப்பாங்க. அப்போ இதற்கு காரணம் அப்படிங்கிறது மனோகாரகன் அப்படிங்கிறது இந்த ஐந்தாம் பாவகம். அப்போது ஐந்தாம் பாவகம் சிறப்புடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான்.
பூர்வீக சொத்துக்களை பற்றி சொல்லக்கூடிய இடமும் இந்த ஐந்தாம் இடம்தான். ஆறாம் இடம் அப்படிங்கிறது நோய் எதிரி கடன் ஸ்தானம், வம்பு வழக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள், கடினமான உழைப்பு, ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் இந்த ஆறாம் இடம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு கடன் ஏன் வருது, நோய் நொடி ஏன் வருது, மற்றபடி வந்து ஆப்போசிட்டில் ஏதாவது ஒரு துரோகபாதங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்களே, பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டே நம்மளோட முன்னேற்றத்துக்கு தடையாகவே இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான எதிரிகளை பற்றி சொல்லக்கூடிய இடமும் இந்த ஆறாம் இடம். ஆறாம் இடம் கடினமான உழைப்பு அப்படிங்கிற உழைப்பு இருந்தால் தானே வருமானம் வரும், வருமானம் இருந்தால் தானே நம்மளுடைய குடும்பத்தை வந்து வழிநடத்த முடியும் அப்படிங்கிறது, நம்ம சாப்பிட முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒருவேளை சாப்பாடாவது நல்ல முறையில் சாப்பிட்டு வாழணும் அப்படின்னா ஆறாம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாம். ஏழாம் இடம் கடத்தர் ஸ்தானம், நண்பர்கள், கூட்டாளிகள், வியாபார தொடர்பு சம்பந்தப்பட்ட இடத்தை சொல்லக்கூடியதுதான் இந்த ஏழாம் பாவகம். எட்டாம் பாவகம் ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்போது ஆயுள் சிறப்பாக இருக்குதுங்க, ஒவ்வொரு நாளும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வாழ்கிறதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லி சில கேள்விகளெல்லாம் நமக்கு மனசில் தோணும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அடிதடி, விபத்து, கண்டங்கள், இப்படியெல்லாம் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்துகிட்டே இருந்தால் அந்த ஆயுள் இருந்து என்ன புண்ணியம்? ஆக ஆயுள் ஸ்தானம் சிறப்பாக இருந்து விட்டால் அதற்கான பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள், புதையல், ரகசியங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போது எட்டாம் இடம் அப்படிங்கிறது இதைத்தான் குறிக்கின்றது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், அப்பா, அப்பா வழி முன்னோர்கள் அப்படிங்கிறது. அப்பா வந்து நல்ல முறையில் வாழ்ந்திருக்கணும், அப்பாவுடைய முன்னோர்கள் நல்ல முறையில் வாழ்ந்திருக்கணும். அதாவது தான தர்மங்கள் செய்து மற்றவர்களுக்கு புண்ணியம் செய்து வாழ்ந்திருந்தால் இந்த ஒன்பதாம் இடத்தின் வழியாக நமக்கு சகல பாக்கியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதான். சில பேர் கல்யாணத்தில் வாழ்த்துற போது பார்த்தீங்கன்னு சொன்னால் தீர்க்க ஆயுளோடு நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலம் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க. அப்போ இந்த ஒன்பதாம் இடத்தை குறிப்பிடுறாங்க, எட்டாம் இடத்தை குறிப்பிடுறாங்க, ஆறாம் இடத்தை குறிப்பிடுறாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு ஆறு, எட்டு, எவ் ஒன்பது எவ்வளவு முக்கியமான இடங்கள் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பை சொல்லக்கூடிய இடங்கள். பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஜீவனத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம். இந்த பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஒருவர் படித்து முடித்து வேலைக்கு செல்லக்கூடிய இடமும் இந்த இடம்தான். ஒரு வேலையிலிருந்து நிர்வாக திறமையோடு செயல்பட்டு அதற்கான வருமானத்தை ஈட்டக்கூடிய இடமும் இந்த இடம்தான். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடிய இடமும் இந்த இடம்தான். அப்போ பத்தாம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம். அப்போது ஒன்பதாம் இடம் தர்மஸ்தானம், பத்தாம் இடம் கர்மஸ்தானம். அப்போ கர்மஸ்தானம் சிறப்பாக இருக்க வேண்டும் இல்லையா? பதினோராம் இடம் லாபஸ்தானம் அப்படிங்கிறது. லாபம் அப்படிங்கிறது என்னங்க? இன்னைக்கு வியாபாரம் பண்ணேன், பத்தாயிரரூபா முதலீடு பண்ணேன், அதில் பத்தாயிரரூபா அசல் எடுத்துட்டேன், ரெண்டாயிரரூபா லாபம் வந்துச்சு செலவெல்லாம் போக, அதுவும் லாபம்தான்.
ஆக அதை நேர்மையான வழியில் ஒருவர் சம்பாதித்தாரா அப்படிங்கிறது சொல்லக்கூடிய இடமும் இந்த பதினோராம் இடம். அப்போ நேர்மையான வழியில் சம்பாதித்த பணம் பொருள் என்றால் அது லாபம்தான். தவறான வழியில் சம்பாதித்த பணம் பொருள் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக அப்போதைக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் நாம் இந்த இடத்தில் பாவத்தை சம்பாதித்து வைச்சிருக்கிறோம் அப்படிங்கிற அடுத்தவங்களுடைய வயிற்றில் அடித்து சம்பாதித்த பணம்னு சொல்கிறது இந்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது. பதினோராம் இடம் சிறப்பாக இருந்தால்தான் எல்லா விஷயங்களுமே நம்ம நம்மளோட ஆசை பாசைகளை வந்து நிறைவேற்றி கொள்ள முடியும். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட ஆசை பாசைகள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைவேறக்கூடிய இடம் இந்த பதினோராம் இடம். அப்போ பதினோராம் இடம் சிறப்பாக இருந்தால் நிச்சயமாக நமக்கு புண்ணியத்தின் அடிப்படையில் நல்ல கர்மம் செய்து நல்ல தான தர்மங்கள் செய்து லாபங்களை சம்பாதித்து பாவங்கள் இல்லாமல் புண்ணியங்களை சேர்த்து வைக்க போகக்கூடிய இடம் அப்படிங்கிறது இந்த பதினோராம் இடம். அப்போ பதினோராம் இடத்துல நாம் என்ன சேர்த்து வச்சுட்டு போயிருக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அப்போது பதினோராம் இடம் லாபஸ்தானம் அப்படிங்கிறது அங்கே பாவங்கள் புண்ணியங்கள் எவ்வளவு அப்படிங்கிறத கணக்கிட்டு சொல்லக்கூடிய இடம் இந்த பதினோராம் இடம். அதனால தான் காலபுருஷ தத்துவத்தில் பதினோராம் இடத்துக்கு வந்து சனி பகவானே காரகனாக வந்திருப்பார், அந்த லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்திருப்பார். அப்படின்னா என்னது, நீ என்ன பாவம் என்ன புண்ணியம் செய்கிறியோ அதனுடைய பலாபலன்கள் எவ்வளவு கிடைக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி உனக்கான பலாபலனையும் உனக்காகவும் உன்னுடைய எதிர்கால சந்ததிகளுக்கும் நான் கொடுப்பேன் அப்படிங்கிறது தான் இது. அதுதான் இந்த பதினோராம் பாவகம் உணர்த்துது. அப்போ அந்த பதினோராம் பாவகம் இதுதான். அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது அயன சயன போக விரயஸ்தானம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய இடம். அப்போது அயனங்கள், பயணங்கள், அயனம் என்றால் பயணம், பயணங்கள் மூலயமாக நல்ல லாபத்தை பெற வேண்டும் அப்படிங்கிறதான். அது எந்த ஒரு பயணமாக இருந்தாலும் சரி, ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் இடம். இறை பக்தியை சொல்லக்கூடியது பன்னிரெண்டாம் இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டை சொல்லக்கூடியது பன்னிரெண்டாம் இடம். தூரதேச பயணங்களை சொல்லக்கூடியது, வெளிநாடு வாசத்தை சொல்லக்கூடியது, சிறைவாசத்தை சொல்லக்கூடியது கூட இந்த பன்னிரெண்டாம் இடம்தான். அப்போ எட்டாம் இடத்தில் தண்டனைகள் கிடைத்தால் பன்னிரெண்டாம் இடத்தில் அது நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? அதே மாதிரி போகம் என்பது கணவன் மனைவி இணைகின்ற அந்த படுக்கை சுகத்தை சொல்லக்கூடிய இடம் பஞ்சனை அப்படிங்கிறது இந்த இடத்துல. அப்போ ஒருத்தன் சுகபோகமாக வாழணும் அப்படின்னு சொன்னால் என்ன வேண்டும்? இந்த லக்ன ராசியில் பிறந்து பன்னிரெண்டு பாவங்களையும் கடந்து வருவது பன்னிரெண்டாம் பாவகத்தில் அவனுக்கு சுகபோகம் வேணும். அப்போ இறுதிக்கால வாழ்க்கை அப்படிங்கிறது சுகமாக தூங்கி கழிக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இளமையில் வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் வாழ்க்கை அல்ல. ஏன்னா இளமையில் நம்ம உடலில் இருக்கிற அத்தனை பாகங்களும் வளர்ச்சி அடைந்து இரத்தங்கள் சூடாக இருக்கும். அந்த இரத்த சிவப்பணுக்கள் அருமையாக செயல்பட்டு கொண்டிருக்கும், நரம்புகள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும், எலும்புகளும் சதைகளும் எல்லாமே சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டுகின்ற பொழுது இரக்கம் காணும் இல்லையா? அப்போது உடை, உடல் தளர்ந்துரும். அப்போ எல்லாம் தளர்ந்து விட்டால் இறுதிக்கால வாழ்க்கை அப்படிங்கிறது தவழக்கூடிய நிலைமையில் இருக்கும் பார்த்தீங்களா? அப்போது படுத்த படுக்கை ஆயிடக்கூடாது, நோய் நொடியில் படுத்துடக்கூடாது, ஒரு சுகபோகமாகவே வாழ்ந்து இறுதி காலத்தை வந்து இறைவனுடைய பாதங்களை பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய இடம்தான் இந்த பன்னிரெண்டாம் இடம். ஆக இந்த பன்னிரெண்டாம் இடம் இவ்வளவு சிறப்பு மிக்க இடம் அப்படிங்கிற போது இந்த லக்னத்தில் பிறந்து பிறப்பு தொடங்குகிறது, பன்னிரெண்டாம் இடத்தில் பிறப்பு முடிகிறது. அதனால தான் லக்ன பாவகத்தையும் பன்னிரெண்டாம் பாவகத்தையும், அதாவது மோட்ச ஸ்தானத்திலையும் உயிர் ஸ்தானத்தையும் பக்கத்தில் வச்சிருக்கிறோம். அப்போது லக்னம் அப்படிங்கிறது உயிர், ராசி அப்படிங்கிறது உடல். அப்போ லக்னமும் ராசியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு கோச்சார பலன்கள் சொல்கிறதெல்லாம் இந்த உயிரை கட்டி காத்து கொண்டிருக்கிற இந்த உடல் அனுபவிக்கக்கூடிய சுகபோகங்களை சொல்லக்கூடிய பலன்கள் தான் கோச்சார பலன்கள். புரியுதுங்களா? அப்போது ஜென்ம ஜாதக பலன் அப்படிங்கிறது இந்த உடலுக்குள் இருக்கிற உயிர் என்ன கர்மம் செய்வதற்காக என்ன வரம் வாங்கிட்டு வந்திருக்கிறது இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு அப்படிங்கிறத சொல்லக்கூடியது தான் லக்ன பலன். அப்போது ராசி பலன் அப்படிங்கிறது பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு வருடத்திலையும் கிரகங்கள் பெயர்ச்சியாகி வருகின்ற பொழுது அதற்கான பலாபலனை கொடுத்து கொண்டே இருக்கும். பருவநிலை மாற்றங்களுக்கு தகுந்தாற் போல் நமக்கு அனுபவிக்கக்கூடிய சீசன்கள் இருக்கு பார்த்தீங்களா, சூழ்நிலைகள். அது மாதிரி கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதத்தில் அந்தந்த வருஷத்தில் அதற்கான பலாபலனை எந்த பாவகத்தில் இருக்குதோ, எந்த பாவகத்தை பார்க்குதோ அது சுபமா அசுபமா அதுக்கு தகுந்த மாதிரி பலாபலனை கொடுத்து கொண்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? அப்போ இதுதான் ராசி பலன். லக்ன பலன் நாம் பிறப்பெடுத்து வந்தது இறுதிக்கால வாழ்க்கை வரைக்கும் நாம் எப்படி வாழ்வோம் அப்படிங்கிறதான் லக்ன பலன். அப்போ இந்த அடிப்படையில் தான் நம்ம ஜாதகத்தை பார்க்க வேண்டும். இப்போ தெரியுங்களா ஒரு ஜாதகத்தை ஏன் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. பொதுவாகவே சாஸ்திர சம்பிரதாயங்களில் நமக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது வேணும், தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறது வேணும். எதையுமே நம்பாத ஒருவருக்கு அவருடைய அவருடைய எண்ணம் போலவே அவருடைய வாழ்க்கை போய் கொண்டு இருக்கும். அவர் தான் எதையும் நம்ப மாட்டாரே. ஆனாலும் எவ்வளவு தூரம்தான் நீ நம்பாமல் வாழ்ந்தாலும் இறுதி காலத்தில் ஒரு விஷயத்தை நம்பித்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது ஒரு உணர்தல் அப்படிங்கிற வரும் பார்த்தீங்களா, ஒரு புரிதல் வரும் பார்த்தீங்களா. அப்போ தான் அவர் உணர்வார், ஐயோ இப்படி படுத்த படுக்கையாக கிடக்கிறேனே, எனக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது, என்னுடைய சூழ்நிலை இப்படி இருக்குதே, ஒரு தண்ணி கூட என்னால் மோந்து குடிக்க முடியலையே. அப்போ தான் கடவுளை ஒரு வார்த்தைனால் அவர் உச்சரிச்சிருவார். அப்போ இறுதி காலத்தில் ஒரு வார்த்தையினாலும் அந்த இறைவனை சொல்லக்கூடிய கட்டாயத்துக்கு நாம் வருவோம் அப்படிங்கிறதான் பன்னிரெண்டாம் பாவகம் ஜாதகம். அப்போ இதன் அடிப்படையில் தான் நம்ம ஒரு பலாபலனை நம்ம பார்க்குறோம். புரியுதுங்களா? இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த ஷார்ட்டில் பாருங்கள், கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல சனி இருப்பார், ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, பத்தாம் இடத்துல குரு பகவான், பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான். அப்போது சனி ஏழுல இருந்து கண்டக சனியாக செயல்படுவார். அப்போ உறவுகள் மத்தியில் குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம் வேணும், கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு அந்யோன்யம் வேணும், ஒரு அன்பு பாச பிணைப்புகளோடு வாழணும். எதையும் விட்டு கொடுத்து சகிச்சு போனால் மட்டும்தான் அந்த கண்டக சனியிலிருந்து நம்ம மீண்டு வெளியில் வர முடியும். அப்போ சனியினுடைய தாக்கம் நமக்கு இருக்கக்கூடாது. அப்படியான விஷயங்கள் எல்லாம் நாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த ஏழாம் இடத்திலிருந்த சனி நமக்கு கண்டக சனியாக வருகிறார். அப்போது சனியுடைய பார்வை மூணு ஏழு பத்து அப்படிங்கிற பொழுது அவர் மூணாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார். ஒன்பதாம் இடம் தந்தை. அப்போது தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது அவருடைய உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்து இருக்கணும் அப்படிங்கிறதான். புரியுதுங்களா? ஆன்மீக வழிபாடு, தெய்வ தரிசனம் அப்படிங்கிறது நிச்சயமாக வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ சகல பாக்கியங்களும் அனுபவித்து வாழ வேண்டும் என்றால் ஒன்பதாம் இடத்தினுடைய பார்வை அப்படிங்கிறது சனியினுடைய பார்வை இருக்கிறனால கொஞ்சம் அதிலிருந்து தாக்கத்தை கொடுக்கும். அப்போது தந்தை தந்தை வழி மூதாதையர்களை நிச்சயமாக வணங்கி வழிபடுகின்ற பொழுது இந்த இடம் சிறப்பான பலனை தரும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சனியுடைய பத்தாம் பார்வை நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் விழுகின்றது. அப்போது தாயினுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் வீடு, வண்டி, வாகனம், சொத்து பத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதான். வில்லங்கங்களை சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறதா. ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்தால் உடனே அதை சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த சனியினுடைய பத்தாம் பார்வை நான்காம் இடத்தில் விழுகின்ற பொழுது அந்த மாதிரியான சுபத்தன்மத்தை இழக்க வைப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் இருக்குது. ஆக சனிக்கு மூன்றாம் பார்வை தான் மிக கொடூரமாக வேலை செய்யும் அப்படிங்கிறதுனால மூணாம் பார்வையில் இருக்கக்கூடிய அந்த பாக்கியஸ்தானம் தந்தை அப்படிங்கிறத சிறப்பாக கவனிக்க வேண்டும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? அப்போ தூரதேச பயணங்கள், வெளிநாடு வாழக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த ஒன்பதாம் இடத்தின் வழியாகத்தான் கிடைக்காம இருக்கணும். அதன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நாம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் குருவனுடைய பார்வை அப்படிங்கிறது பத்தாம் இடத்திலிருந்து அவர் அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வைகள் பார்க்கின்ற பொழுது அந்த ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் விழுகின்ற பொழுது என்னதான் சனியினுடைய பார்வை ராசி லக்னத்தில் விழுந்தாலும் குடும்பம் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் அப்படிங்கிறதுக்கு நாம் நல்லா எடுத்துக்கலாம். அப்போ குருவனுடைய பார்வை குடும்பஸ்தானத்தில் இருக்க, வருமானஸ்தானத்தில் இருக்கிறது. அப்போ குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போது நமக்கு ஒரு நிம்மதி அப்படிங்கிறது இந்த குருவனுடைய பார்வை. அதுக்கப்புறம் அவர் ஏழாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது நாம் சனியும் அந்த இடத்தை பார்க்கின்றார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ சனி பார்வை இருந்தாலும் அந்த இடத்துல குரு பார்வையும் இருக்குது அப்படின்றது கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. அப்போ மண்மனை யோகங்களை எல்லாம் நாம் அனுபவிக்க போகிறோம். பணம் பொருள் சம்பாத்தியம் அப்படிங்கிற நிச்சயமாக ஏற்படுத்த போகிறோம். அதே மாதிரி அடகு வைத்த நகைகளை மீட்டி நம்ம கொண்டு வர போகிறோம். பொன்பொருள் ஆப ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் நமக்கு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது. உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. புதிதான ஒரு லக்ஸூரியஸான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வோம் அப்படிங்கிறது. மாணவர் செல்வங்கள் எல்லாம் சிறப்பான முறையில் படித்து உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை எட்டக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் நாம் எடுத்துக்கலாம். அப்போ இந்த இடத்துக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால நான்காம் இடம் வலுப்பெறுகிறது. புரியுதுங்களா? அப்போ இதை பற்றிய கவலையும் நமக்கு தேவையில்லை. அதே மாதிரி அவருடைய ஒன்பதாம் பார்வை ஆறாம் இடம் நோய் எதிரி கடன் ஸ்தானத்தில் விழுது. அங்கே யார் இருக்கிறார்? ராகு பகவான் இருக்கிறார். நிச்சயமாக கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கடவுள் கொடுத்த வரம் அப்படிங்கிறது கடந்த காலகட்டங்களில் நாம் அனுபவித்து வந்த மிகப்பெரிய துன்பங்கள் அப்படிங்கிறது எதிரிகளாலும் பல சூழ்ச்சிகளாலும் தந்திரங்களாலும் நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறோம். நோய் எதிரி வம்பு வழக்கு சாம பிரச்சனைகளை நம்ம மிகப்பெரிய இழப்பீடுகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதனாலேயே நிம்மதி குறைபாடு, உழைத்தால் வருமானம் இல்லை, அந்த வருமானத்துக்கேற்ற நம்மளுடைய செலவு அப்படிங்கிறது அதிகமாக போய்கிட்டு இருக்குது. அப்போ ஒவ்வொரு நாளும் எதிர்நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த எதிர்நீச்சல் தண்ணியில் அடித்தா நீந்தி வந்திருப்பேன், தரையில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், கை கால் புண்ணாகத்தானே செய்யும். அப்போ இந்த மாதிரியான ஒரு அமைப்பை நம்ம எடுத்துக்கொள்கின்ற பொழுது அந்த ஆறாம் இடத்தில் ராகுவும் குருவினுடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு இருக்கின்ற பொழுது ராகு மிக பிரம்மாண்டமான முறையில் உங்களை ஆறாம் இடத்தின் வழியாக வழிநடத்தி செல்வார். குருவினுடைய பார்வையும் உங்களை பிரம்மாண்டமான முறையில் உங்களை வழிநடத்தி செல்லும் அப்படிங்கிறது. அப்போ வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் அத்தனையும் நம்ம மீண்டு வெளியே வரப்போகிறோம். நோய் எதிரி கடன் அப்படிங்கிறது நமக்கு இல்லாமல் இருக்க போகிறோம். ஆறாம் இடத்தில் ராகு இருந்தால் அஷ்டலட்சுமி யோகம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அஷ்டலட்சுமிகளும் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள் அப்படிங்கிறதான். அப்போ ராகு பகவானுடைய ஆதிக்கம் மிகுந்த இந்த இடத்தில் நிச்சயமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வாரங்களிலும் ராகுகால வேளையில் நீங்கள் ராகுகால பூஜையில் ஈடுபட்டு கொள்வதும் அந்த பூஜை புனஸ்காரங்களை ஈடுபட்டு துர்க்கம்மனை வணங்கி வழிபடுவது மிக சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. நிச்சயமாக இந்த உக்கிர தெய்வங்களுக்கெல்லாம் நீங்கள் விளக்கேற்றி வழிபடுகின்ற பொழுது நிச்சயமாக எதிரிகள் தொலைந்து போவார்கள். நோய் எதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நாம் மீண்டு வெளியில் வருவோம் அப்படிங்கிறதுக்கு அந்த தெய்வங்கள் தான் சாட்சியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ராகு கால வேளையில் நிச்சயமாக அந்த துர்க்கையம்மன் வழிபாடு உங்களுக்கு மிக மிக சிறப்பு தரும் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான், அதாவது மோட்சஸ்தானத்தில் இறை வழிபாடு ஸ்தானத்தில் அயன சயன போகஸ்தானத்தில் கேது பகவான் நிச்சயமாக இந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்ட்டு கேட்டால், இதுவரைக்கும் நான் என்னென்னமோ மனசில் வேண்டுதலெல்லாம் வச்சேன், ஒரு வேண்டுதல் எனக்கு நிறைவேறலை, எவ்வளவோ நான் கடவுளை வணங்கி தரிசனம் பண்ணி பார்த்துட்டேன், எத்தனையோ தெய்வங்களுக்கு நான் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சு பார்த்தேன், இதுவரைக்கும் எந்த ஒரு பலனும் இல்லை, அதனால் எனக்கு தெய்வ நம்பிக்கையே விட்டு போச்சுன்னு சொல்லி இருக்கக்கூடிய நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு நிச்சயமாக அந்த தெய்வம் கண் திறக்கும் அப்படிங்கிறதான். அப்போ உங்களுடைய வேண்டுதல் ஒரு காலமும் வீண் போகாது அப்படிங்கிற மாதிரி இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற கேது பகவான் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஞானத்தை கொடுப்பார். உங்களுக்கு ஒரு ஞானத்தை, அதாவது பட்டதுக்கு அப்புறம் தான் ஞானம் வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நாம் நிறைய பட்டிருக்கிறோம், நமக்குன்னு ஒரு ஞான உதவி வரும் பார்த்தீங்களா. அப்போ யார் யார்கிட்ட என்னென்ன பிரச்சனைலாம் நம்ம மாட்டினோம், என்னென்ன வம்பு வழக்கு பிரச்சனை நம்ம மாட்டினோம், யார் யாரெல்லாம் நமக்கு என்னென்ன துரோகபாதங்கள் செஞ்சாங்க, எதன் அடிப்படையில் நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது பின்தங்கி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசனை பண்ணி ஒரு முடிவுக்கு வரக்கூடிய இடம் அப்படிங்கிறது இந்த பன்னிரெண்டாம் இடம். அப்போ இறை வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதான். அப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் வணங்கி வழிபட்ட அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் இப்போது உங்களுக்கு கிடைக்கும். அதை உணர்த்தவே கேது பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்றார். அப்போ அவர் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து நீங்கள் வணங்கக்கூடிய அந்த தெய்வ தரிசனத்தின் பெறக்கூடிய தெய்வ தரிசனத்தின் மூலியமாக இந்த கேது பகவான் அந்த ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது அந்த ஆறாம் இடத்தின் வழியாக நிறைய பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியே வருவீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அப்போ கிரகங்கள் எப்போதுமே மாற்று பலாபலனை கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்காதுங்க. அதாவது வேலை அதாவது கட்டாயம் செய்து தான் தீரும். இப்போ இந்த ஷார்ட்டில் இந்த விளக்கம் நான் கொடுத்துருக்கிறேன், நிச்சயமாக உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுக்கான கிரக அமைப்புகள் நீங்கள் பிறக்கின்ற பொழுது குரு எங்கே இருக்கிறாரு, கேது எங்கே இருக்கிறாரு, மற்ற கிரகங்களெல்லாம் எந்த இடத்துல இருக்குது, அது எந்த இடங்களை பார்க்குது அப்படிங்கிறத ஜென்ம ஜாதகத்தில் பார்க்கணும். அப்போது இப்போ நான் சொல்லக்கூடியது இது கோச்சார பலன்கள். அப்போ கோச்சார பலன்கள் இப்படித்தான் இருக்கும். பத்தில் குரு இருக்கிறார். பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நாம் எல்லாரிடத்துலையும் அனுசரணையாக போய் வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதான். எல்லாத்தையும் அனுசரித்து போகணும் வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல. அப்படி இல்லைன்னா அந்த பதவிக்கு நமக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னெல்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பதவியை தக்க வைப்பதற்காக நம்ம வந்து கடுமையாக போராட வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்போ மேல் அதிகாரிகளோட டார்ச்சர் இருக்கும். நமக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்க நமக்கே ஒரு எதிரியாக செயல்படக்கூடிய அமைப்பெல்லாம் இருப்பாங்க. நம்மளை பற்றி போட்டு கொடுக்கறது மேலிடங்களில் இப்படியெல்லாம் சூழ்ச்சி தந்திரங்களோடு செயல்பட்டு கொண்டிருப்பாங்க. நாம் சூதுவாது வினயம் இல்லாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். நம்மளுடைய திறமைகள் அங்கே வந்து பளிச்சுன்னு இருக்கிற போது அதை பொறாமப்படக்கூடிய அமைப்பில் நம்மளுடைய பதவிக்கு ஆபத்து வச்சுருவாங்க அப்படிங்கிறது தான். அப்போ இந்த மாதிரியான சம்பவங்களெல்லாம் நடக்கும். அதனால் பத்தில் குரு இருந்தால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். அதாவது நம்ம வேலையை தெளிவாக செய்ய விட மாட்டாங்க, நெருக்கடிகளாகவே இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம கவனம் அப்படிங்கிறது எல்லாரையும் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறது தான். இதுதான் இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு ராசி பலன். அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கும். நான்காம் இடம் சுகஸ்தானம், நமக்கான சொத்து பத்து நிலம்புலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள் அனைத்தும் நம்ம அனுபவித்து வாழ்வோம் அப்படிங்கிறது நன்றாக இருக்குது. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வருவோம் அப்படிங்கிறதுக்கு சரியான ஒரு ஆதாரமாக கிரக அமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்குது. நல்ல ஒரு பதவியில் போய் இருப்போம் அப்படிங்கிறதுக்கு சிறப்பான செயல்பாடு இருக்குது. இறை வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு நம்பிக்கை தரும் அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது. அதனால் வந்து நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுப பலனே.